ஓம் கணானாம் கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்வர்வம் ஸ்ரீ ததாசனம். ஓம் மகாகணாதிபதயே நமக. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய மகாபிஷேகம் கதம்பாபிஷேகம் சமர்ப்பயாமி. கதம்பாபிஷேக ஆதிதாபனம் கரிஷ்யாமி.
சஷ்டி கவசம் சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம் ஏதாவது சொல்லுங்க.
ஓம் நமோ ராமபதயே நமோ கணபதயே
செல்வம் பருப்பு கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் விமலனருள் கந்த சஷ்டி கவசம் அமரர் அமரம் குமரனடி
மகாபிஷேகம் ஹரித்ராபிஷேகம் ஹரித்ராபிஷேக
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் உதவும் செங்கதிர்வேலன் பாதமிரண்டு பன்மஞ்சள் கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசகன் மருகா வருக வருக.
நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. சீரிடும் வேலவன் நித்தம் வருக. திரையிலி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரண வினபவ சரஹண வீரா நமோ நம விபவ சரஹண விர விர விரண வசர ஹரப வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. எம்மையாளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்கள் விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. கையும் கிளியும் மடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரை ஒளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகநீயும் தனியொளியோ குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் ஈரிரு நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியும் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இடை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ர ர ர ர ரி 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 டு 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 to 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 to. டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவே முந்து எந்தனையாளும் ஏரக செல்வா மைந்தன் வேண்டும் வரமது உதவும் லா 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 வேசம் லீலா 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 வினோத உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்தும் இணையடி காக்க, என் உயிர் குடியாம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவே காக்க, கொடிப்புனை நெற்றியை புனிதவே காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் நிலங்கழுத்தை இனியவே காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முளைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருந்தோர் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாறும் வருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவர் இருக்க, நாவே சரஸ்வதி நற்றுணையாக நாவிற் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையில் தன்னில் அணையவே காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொறிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் வளாட்சிகள் செய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனி பிள்ளைகள் தின்னும் புழங்கடை முனி புள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேரியும் துன்ப சேனையும் எதிரும் இருட்டிலும் எதிர்படும் மன்னன் கனபூசை கொள்ளும் காளியுடனே வரும் விட்டாங்காரரும் என் மலவேலும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அணியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்னும் நகமும் மயிரும் நீ முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் போதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலகுதாலனை கண்டால் கலங்கிட அஞ்சிட நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட வழியில் விட்ட பாச கச்ச கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கை கால் துயிர கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்வதி சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளான் பற்று பற்று பகலவன் தனலை தனலறி தனலறி தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது கூட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் என்னை தொடர்ந்தோட தேனும் பாம்பும் செய்யான் கூற கடிவிட விஷங்கள் கடித்துயர ஏறிய விஷங்கள் ஏறியுடன் இறங்க ஒளியும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலம் இரும்புண்ணும் சொக்கு சிலந்தி குடைச்சல் சிலந்தி குடவி பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரனை பருவரையாகும் எல்லா பிணியும் எந்தனை கண்டான் நில்லாதோட நீ எனக்கு உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம் மன்னால் அரசரும் மகிழுறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே தைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருந்திரு மருகா அமராவதியே திருதேவர்கள் கடுஞ்சிறை விடுத்த கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்ப இடும்பனை அழித்த இனியவே முருகா கலிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா சென்னி மாமலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நங்கா என்னாவிருக்க யான் உனை பாட எவை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் கூடி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் மெத்த மெத்தாக வேலாயுதனம் சித்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளும் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்வோம் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உந்தன பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை அன்பாய் பிரியமளித்த மைந்தனின் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட வரிசை கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகந்தலை காலையும் மாலையும் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கமும் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாழ்வு கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நிரணிய அஷ்டதிக்குள்ளோர்.